ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான இட்லி சாம்பார் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஏன்னா சில பேர் வந்து என்ன தான் நீங்கள் இட்லி சாம்பார் செஞ்சாலும் அந்த கடையில் வாங்கின மாதிரி இல்லை, அந்த ஹோட்டலில் வாங்கின மாதிரி இல்லை, அந்த இட்லிக்கார மட்டும் வாங்கின மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பான இது உங்களுக்கான வீடியோ தான். ஏன்னா எங்கள் அம்மா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இட்லி வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த சாம்பார் தான் பண்ணுவாங்க. இந்த சாம்பாருக்கு அவ்வளோ ஃபேன்ஸுனே சொல்லலாம். ஏன்னா வர்றவங்க எல்லாமே உங்ககிட்ட சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாம்பாருக்காகவே இட்லி வாங்க வருவாங்க. அந்த ரகசியத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாம்பார் செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பும் மைசூர் பருப்பும் கலந்து எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு பருப்பு எடுத்தாலும் ஓகே தான். இப்போ பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி, 2 வெங்காயம், 1 கேரட், 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியும் சேர்த்துருங்க. கேரட்டு உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த கேரட் உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கத்திரிக்காய், பீன்ஸ் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காய்கறி வந்து நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ இந்த காயை சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் பச்சை மிளகாய் நல்லா வெந்து வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 3-4 விசில் வச்சு விட்ருங்க. நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, பருப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நல்லா அதை மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா தூள் எல்லாம் சேர்க்க போகிறோம். காரத்துக்காக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லி சீரகம் மிக்ஸ் பண்ணியிருக்க தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கூட நம்ம திரும்ப சேர்த்துக்கலாம். அளவாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ நல்லா தண்ணி ஊற்றி இந்த உப்பு மசாலாலாம் நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். மசாலாவோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. இப்போ தான் அந்த முக்கியமான பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இட்லிக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவுலேருந்து ஒரு அரைக்கரண்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. அரைக்கரண்டி சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உடனே மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுங்க. இது தாங்க அந்த ரகசியம். அது மட்டும் இல்லை, நானுமே பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு எல்லோரும் வந்தாங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்களே, ஒரு 10-15 பேருக்கு சாம்பார் வைக்கிறா இருந்தால் இந்த மாதிரி தான் நானுமே பண்ணுறேன். யாராலே கண்டுபிடிக்கவே முடியல, சூப்பராக இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் டைமாக வரும்போது தான் எங்கள் மாமிக்கு நான் சொல்லி கொடுத்தேன். அடடா இதுதான் நீ வைக்கிற ரகசியமாக, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையிலே யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஹோட்டல் சாம்பாரை விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதில் மல்லித்தழை போட்டுடலாம். நல்லா கொதித்து மல்லித்தழை போட்டுன்னு இறக்கி வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம எப்போவும் வைக்கிற சாம்பாரில் பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி ஊற்றுவோம், தேங்காயெலாம் கொஞ்சம் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது ஒரே மாதிரி சாப்பாட்டுக்கு செய்கிற சாம்பார் மாதிரியே இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து பக்காவான இட்லி சாம்பார். இந்த ஒரு மிக்சிங்கோடு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இட்லி தோசைக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். சாம்பார் தாளிக்கிறது வந்து கடுகு சீரகம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு நம்ம கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா தாளித்து இதில் கொட்டிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நம்ம சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்திருக்கிறனால நான் இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இது கூடவே கேசரி எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்பு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம அப்படியே இதை மூடி வச்சுட்டு சாப்பிடும்போது எடுத்து பார்க்கலாம். இப்போ சிம்பிளான முறையில் டேஸ்ட்டான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதுதான் எங்கள் அம்மாவுடைய இட்லி சாம்பார் ரகசியம். இதை தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நானும் இன்றைக்கி வரைக்கும் இதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தயங்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு பார்க்குறேன், நினைக்கிறேன். கண்டிப்பாக இது செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த இட்லி மேலே தலை தலைன்னு சாம்பாரை ஊற்றி அதுக்கு மேலே தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த இட்லி கொதிக்க கொதிக்க இந்த சாம்பார் சட்னி கூட சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.